ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஸ்ரீ காஞ்சி காமாட்சி சங்கர. பெரியவாவிடம், அதாவது நமது பிள்ளைகள் வந்து கஷ்டப்படாமல் வாழ்வதற்கும், அது மட்டுமல்லாமல் நாங்கள் வந்து இப்போ வாழுகின்ற காலங்களில் செய்த பாவங்களாகட்டும் தவறுகளாகட்டும் எங்களை அறியாமல் செய்த தவறுகள் என அனைத்துமே நீங்குவதற்கு, நாங்கள் வந்து அந்த பாவங்கள் அனைத்துமே எங்களது பிள்ளைகளை போய் சேராமல் இருப்பதற்காக ஏதாவது வழிபாடு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கிறதா சுவாமி என்கிற மாதிரி பெரியவாவிடம் ஒரு பக்தர் வந்து கேட்டிருக்கிறார். அதற்கு பெரியவா அவர்கள், பாவங்கள் என்று அனைவருமே செய்யத்தான் செய்வார்கள், பாவங்கள் செய்யாத மனிதன் எங்கேயாவது இருக்கிறானா என்று சொல் என்பது போல கூறிவிட்டு, அது மட்டுமல்லாமல் முக்கியமாக நீ செய்த பாவங்கள் அனைத்துமே உனது தலைமுறைகளையும் உனது குழந்தைகளையும் கண்டிப்பாக போய் சேரும். அது சேராமல் இருப்பதற்கு நான் ஒரு வழிபாடு சொல்கிறேன். இதை நீ செய்தால் பாவங்கள் வந்து முழுமையாக குறையாது, ஆனாலும் இருந்தாலும் அதிலிருந்து அவர்கள் வந்து தப்பித்து ஆஹ் அந்த பாவங்கள் முழுவதும் தப்பிக்காமல் ஒரு நல்ல வாழ்க்கையில் வாழ்வதற்காக இந்த பரிகாரத்தை வந்து நீ உனது குலதெய்வத்திற்கு செய்து வா என்பது போல கூறியிருக்கிறார். அது என்ன என்பதை பற்றி காண்பதற்கு முன்பாக நமது சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பொழுதுதான் பெரியவா பற்றிய அனைத்து செய்திகளும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கிறோம். அதாவது உங்களது வீட்டில் நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாமா? அமாவாசைக்கு அடுத்து வளர்ப்பிறை நாள் என்று கூறுவார்கள் அல்லவா? அமாவாசைக்கு அடுத்து, அதாவது அமாவாசைக்கு அமாவாசை அன்றோ அல்லது அமாவாசைக்கு முன்போ நீங்கள் வந்து இந்த பொருளை வந்து உங்களது வீட்டில் வாங்கக்கூடாது. கல்லுப்பு பாக்கெட்டை வந்து அமாவாசைக்கு இரண்டு நாட்கள் கழித்து, இந்த வளர்ப்பிறை நாட்கள் என்று கூறுவார்கள் அல்லவா, ஆஹ் அமாவாசைக்கு இரண்டு நாட்கள் கழித்து ஒரு கல்லுப்பு பாக்கெட்டை உங்களது வீட்டில் வாங்கி அதை வந்து தென்மேற்கு திசையில் வந்து நீங்கள் வைத்து வர வேண்டும். இதுபோல உங்களால் முடிந்த அளவிற்கு நீங்கள் வந்து குலதெய்வம் கோவிலுக்கு தற்பொழுது ஒரு வருடங்கள் கழித்து போவராக இருந்தீர்கள் என்றால் ஒரு ஒரு வருடங்கள் வரை மாதம் ஒரு முறை இவ்வாறு கல்லுப்பு பாக்கெட்டை சேர்த்து மொத்தம் பன்னெண்டு கல்லுப்புகள், ஏனென்றால் பன்னெண்டு மாதங்கள் அல்லவா ஒரு வருடத்திற்கு, மொத்தம் பன்னெண்டு கல்லுப்பு பாக்கெட்டுகளை வாங்கி அதை நீங்கள் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு எடுத்து செல்ல வேண்டும். அதை நீங்கள் ஒரு வருடத்துக்கு ஒரு முறை போவதாக இருக்கலாம், மூன்று மாதத்துக்கு போக வேண்டியிருக்கலாம், ஆறு மாதத்துக்கு ஒரு முறை போக வேண்டியவர்களாக இருக்கலாம். நீங்கள் எத்தனை மாதத்திற்கு ஒரு முறை போவதாக இருந்தாலும் சரி, அமாவாசைக்கு அடுத்து இரண்டு நாட்கள் கழித்து கல்லுப்பு பாக்கெட்டை இவ்வாறு வாங்கி வைக்க வேண்டும். அதற்கு முன்பாகவோ அமாவாசை அன்றோ நீங்கள் கல்லுப்பை வாங்கி வைக்கக்கூடாது. இதில் தான் இதை மறந்து விடாதீர்கள். குலதெய்வம் கோயிலுக்கு நீங்கள் இந்த கல்லுப்பை சென்று கொண்டு சென்று அதை வந்து நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், உம் அதை வந்து ஒரு பாத்திரத்தில் அந்த அத்தனை கல்லுப்பு பாக்கெட்டுகளையும் போட்டு அதை வந்து தண்ணீரில், நல்ல தண்ணீர் அங்க இருக்கும் அல்லவா கோவிலில், அந்த தண்ணீரால் அதை வந்து மூழ்க வைத்து விட வேண்டும். அது வந்து கரையும் வரை நீங்கள் வந்து சாமியிடம் வேண்டிக் கொண்டு உங்கள் பிரார்த்தனைகள் என அனைத்துமே செய்து விடுங்கள். அதற்கப்புறம் அந்த கல்லுப்பானது கரைந்து விடும் அல்லவா, கரைந்து விட்ட பிறகு நீங்கள் இந்த செயலை செய்ய வேண்டும். நான் ஒன்று கூற விட கூற மறந்து விட்டேன். அது என்னவென்றால், கல்லுப்பை உங்களது வீட்டில் தென்மேற்கு திசையில் வெறும் கல்லுப்பு பாக்கெட்டை மட்டும் வைக்காமல் மஞ்சள் துணிக்குள் அந்த கல்லுப்பு பாக்கெட்டை மூட்டை போல் கட்டி உங்களது வீட்டின் தென்மேற்கு முனையில் வைத்து வாருங்கள். ஆம் அந்த பாத்திரத்தில் நீங்கள் கல்லுப்பை போட்டு அது வந்து கரைந்த பிறகு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், உங்களது கோவிலுக்கு, அந்த குலதெய்வம் கோயிலுக்கு சுற்றியோ அல்லது அருகிலோ ஏதாவது காலி இடங்கள் இருந்தால் அந்த க கல்லுப்பு தூளான அந்த தண்ணீர் இருக்கும் அல்லவா, அதை வந்து தரையில் ஊற்றிவிட்டு அந்த ஊற்றின இடங்களும் ஆஹ் ஊற்றிவிட்டு அதை வந்து யாரும் மிதிக்காம கொஞ்சம் பார்த்து கொள்ள வேண்டும். ஆஹ் ஊற்றிவிட்டு அதற்கு பிறகாக நீங்கள் வந்து குலதெய்வத்தை உங்கள் மனசார வேண்டிக் கொள்ள வேண்டும். எனது பாவங்கள் எல்லாம் இந்த கல்லுப்பை போல் கரைந்து விட்டது.
நீங்க செய்த பாவங்கள் எல்லாமே அந்த கல்லுப்பு போல எல்லாமே தண்ணியில வந்து கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து உங்களுக்கு பாவம் எதுவுமே சேர்க்காது. இதுக்கப்புறம் நீங்க வந்து தப்பு செய்யாம இருந்தீங்கன்னா உங்களது குழந்தைகளுக்கும் பாவம் வந்து சேராமல் இருக்கும் என்பது போல பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். நீங்களும் பாவங்கள் ஏதாவது செய்தீர்கள் என்றால் இந்த செயலை மறக்காமல் செய்து விடுங்கள். இதை நீங்கள் மட்டும் செய்து பயன்பெறாமல் உங்கள் அக்கம் பக்கத்தினர், உறவினர் என அனைவருக்குமே கூறி அவர்களையும் இதை செய்து வர சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். இந்த வீடியோவானது பயன் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக் கொள்ளுங்கள். இதே போன்ற பெரியவா பற்றி செய்திகளும் மகிமையிலும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள்.